ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம வருங்காலத்தில் மிகப்பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை வாழணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம சிந்தனை எல்லாத்தையுமே மாற்றி ஆகணும். இது நாள் வரைக்கும் நமக்கு கற்பிக்கப்பட்ட சிந்தனையிலேருந்து கொஞ்சம் மாற்றி யோசிக்கணும். இந்த உலகத்தை, எதிர்காலத்தை நம்ம தொலைநோக்கு பார்வையோடு சிந்திச்சா மட்டுமே மிகப்பெரிய ஒரு சக்ஸஸை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்க முடியும். ஏன்னா இந்த உலகத்தில் ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே அந்தந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு மாற்று சிந்தனையாளர்களால் தான் இந்த உலகமே மாறி வந்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? அதனால் வாழ்க்கையில் பெருசாக சாதிக்கணும், முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக மாற்று சிந்தனை இருந்தே ஆக வேண்டும். காலகாலமாக நமக்கு சொல்லி கொடுத்த கருத்துக்களும் தத்துவங்களும் மாறிக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டு உழைச்சாதான் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்ட காலம் போய் இன்றைக்கி கஷ்டம் இல்லாமல் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கம்ப்யூட்ரு வந்ததுக்கப்புறம் கஷ்டமே இல்லாமல் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் மாறி வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு காலத்தில் பொருளை உற்பத்தி பண்ணாதான் பொருளாதாரமே அப்படிங்கிற காலங்கள் மாறி இன்றைக்கி பொருளே உற்பத்தி பண்ணாமல் வெறும் கம்ப்யூட்டரில் உட்காந்துக்கிட்டு மெசேஜ் அனுப்பிச்சிக்கிட்டு இந்த இந்த வீடியோவில் பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு பொருளை எப்படி உற்பத்தி பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துக்கிட்டு நிறைய எஜுகேஷன் தகவல்கள், விழிப்புணர்வு தகவல்கள், இப்படி தகவல்களை பரிமாறுறது மூலியமாகவே இன்றைக்கி கோடிக்கணக்கான பேர் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு இந்த விஞ்ஞான வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இதை தாண்டி இன்னும் பல மாற்றங்கள் இந்த உலகத்தில் பொருளை உற்பத்தி பண்ணாமலேயே வெறும் நம் அறிவை கொண்டு மக்களுக்கு இன்னும் என்னெல்லாம் தேவை, மக்கள் எதுக்கெல்லாம் சோம்பேறித்தனம் படுறாங்க, அவங்க எதெல்லாம் கஷ்டம்னு நினைக்கிறாங்க, அதை எப்படி ஈஸியாக ஆக்கலாம் அப்படிங்கிற ஒரு புரிதலை தேட ஆரம்பித்து இன்றைக்கி அதை சார்ந்த பல விஷயங்கள், கண்டுபிடிப்புகள் இந்த விஞ்ஞான உலகத்தில் வந்ததுனால மிகப்பெரிய லெவலில் முன்னேற்றம். மக்கள் எதெல்லாம் சோம்பேறித்தனமாக இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அம்மியில் அரைக்கிறது சோம்பேறித்தனம், மிக்சி கண்டுபிடிச்சாங்க. உரலில் அரைக்கிறது இடிக்கிறது கஷ்டம், அதுக்கு அதுக்கு மிஷினை கண்டுபிடிச்சாங்க, கிரைண்டரை கண்டுபிடிச்சாங்க. இன்னும் பல விஷயங்கள் இந்த மாதிரி மக்கள் எதெல்லாம் கஷ்டம்னு நினைக்கிறாங்க, எதுக்கெல்லாம் சோம்பேறித்தனம் படுறாங்க, கடைக்கு போய் சாப்பிட்றது கூட கஷ்டம்னு நினைக்கிறாங்க, டைம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு வீட்டுக்கே கொண்டு வந்து சேர்த்துட்டா டோர் டெலிவரி சிஸ்டம், நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டியதில்லை. இப்படியெல்லாம் நிறைய மாற்றங்கள் மக்களின் சோம்பேறித்தனத்தை பயன்படுத்தி அல்லது அவங்களுடைய இயலாமையை பயன்படுத்தி அல்லது அவங்களுக்கு நேரமின்மையை பயன்படுத்தி அவங்களுக்கு எப்படி சௌகரியமாக நம்ம செஞ்சு தர முடியும் அப்படிங்கிற விஷயங்களை யோசிக்கிறாங்க. புதுசு புதுசாக யோசிக்கிறாங்க, மாற்றி யோசிக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கு ஏதோ ஒரு தீர்வு, ஏதோ ஒரு சொல்யூஷன், ஏதோ ஒரு வழியை கண்டுபிடிக்கிறாங்க. மக்கள் பஸ் இல்லாமல் ஆட்டோவில் போகணுன்னு நினச்சாங்கன்னா ஆட்டோவை தேடி போகணும். ஓகேங்களா? ஆனால் இன்றைக்கி ஓலாவில் புக் பண்ணால் வீட்டுக்கே வந்துடுது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மக்களோட சௌரியத்துக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு மாற்றி யோசிக்கிறாங்க. அவங்கெல்லாம் பெரிய பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாகிறாங்க, பெரிய கோடீஸ்வரர்களாகவும் பணக்காரர்களாகவும் ஆகிறாங்க. அப்போது காலங்கள் மாறிக்கிட்டே இருக்குது, மக்களோட தேவை எக்கச்சக்கமாக இருக்குது. இன்னும் என்ன எளிமைப்படுத்த முடியும் அப்படிங்கிற மாற்று சிந்தனை நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் சிந்திக்கிறோம் அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் நம்மளாலேயும் முன்னேற முடியும். அந்த சிந்தனையெல்லாம் வரணும் அப்படின்னா நிச்சயமாக இது நாள் வரைக்கும் நம்ம சேமித்து வச்சிருக்கிற ஒரு கருத்துக்கள், தத்துவங்கள், சிந்தனைகள் அதையெல்லாம் தாண்டி நம்ம யோசிக்கணும். ஓகேங்களா? மக்களுக்கு அன்றாட தேவைகள்லேருந்து வார தேவைகள், மாத தேவைகள், வருட தேவைகள்னு இப்படின்னு எக்கச்சக்கமான தேவைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த தேவைகள் எல்லாமே பூர்த்தி அடைஞ்சதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? காலத்துக்கு ஏற்ற மாதிரி தேவைகளும் மாறிக்கிட்டே இருக்கும்போது அந்த தேவைகள் வரப்போகும் காலங்களில் எந்த மாதிரியான தேவைகளாக இருக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே சிந்திச்சு அதுதான் மாற்றி யோசிக்கிறதுன்னு சொல்கிறது. வரும் போகிற காலங்களில் என்ன மாதிரியான தேவைகள் மக்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே நம்ம சிந்திச்சு அதை நோக்கிய பயணமாக நம்ம இருக்கிறோம் அப்படின்னா வரும் காலத்தில் நம்ம தான் கோடீஸ்வரர்கள். ஓகேங்களா? அந்த தொலைநோக்கு சிந்தனை யாரால் மாற்றி சிந்திக்க முடியுதோ, மாற்றி யோசிக்க முடியுதோ, நிச்சயமாக அவங்களுடைய வெற்றி யாராலையுமே தடுக்க முடியாது. இதை நான் எப்படி சிந்திக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக நீங்கள் சிந்திக்க ஆரம்பித்தாவே இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஏகப்பட்ட ஐடியாக்கள் உங்களுக்கு நிறைய கொட்டி கொடுக்கும். உங்கள் உள்ளுணர்வே சொல்லும். நிறைய அதை சார்ந்த தகவல்கள், புக்கு, வீடியோ, ஏதாவது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிச்சயமாக உங்களுக்கு தெரியும், தெரிய வரும் அல்லது தெரியப்படுத்தும். இப்படி தான் விஞ்ஞானிகள்லாம் சிந்திக்க ஆரம்பிக்கும் போது அந்த பிரபஞ்சமானது அவங்களுக்கு ஏகப்பட்ட ஐடியாக்கள் அவங்க உள்ளுணர்வாக தரும். அதாவது இந்த உலகத்திலேயே இல்லாத ஒரு விஷயத்தை முதல் முறையாக ஒரு விஞ்ஞானி கண்டுபிடிக்க போகிறாரு அப்படின்னா அவங்களுக்கு உள்ளுணர்வு இந்த பிரபஞ்சம் எந்த அளவுக்கு உதவி இருக்கும் பாருங்கள். ஒரு மின்சாரம்னா என்னன்னே தெரியாத இந்த உலகத்தில் இருக்கும்போது எடிசன் அவர்கள் ஒரு மின்சார பல்பு கண்டுபிடிச்சிருக்காரு. அப்போ அவருக்கு எந்த அளவுக்கு அந்த உள்ளுணர்வு பிரபஞ்சம் உதவி இருக்கு பாருங்கள். அப்போது நம்ம சிந்திக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கான ஒரு தெளிவான பாதை இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக காட்டும். ஓகேங்களா? இப்படி சிந்திக்கும் போது தான் இந்த பிரபஞ்சமானது நமக்கு ஏகப்பட்ட வழிகளையும் ஐடியாக்களையும் பல விஞ்ஞானிகளுக்கு கொடுத்துருக்கு. அதுபோல் நமக்கும் கொடுக்கும். அதனால் நம்ம விஞ்ஞானி அளவுக்கெல்லாம் யோசிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நம்ம செய்யக்கூடிய விஷயத்தையே கொஞ்சம் மாற்றி யோசித்து பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம மாற்றி செஞ்சு பார்க்கலாம். இல்லை இப்படி செஞ்சு பார்த்தா இதை விட இன்னும் பெஸ்ட்டாக வருமா அப்படிங்கிறத நம்ம செய்யக்கூடிய வேலையிலேயே கூட கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி ட்ரை பண்ணி பார்க்கும்போது நம்ம எதிர்பார்க்காத விதமாக ஒரு புது ஐடியா கூட கிடைக்கலாம், இல்லை புது வழி கூட கிடைக்கலாம், இல்லை ஒரு புதிய பாதையை கூட அமைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட கிடைக்கலாம். இப்படி செய்கிற விஷயத்தையே சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சு அதை கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடைஞ்சவங்க கோடான கோடி தொழிலதிபர்கள் இந்த உலகம் ஃபுல்லாக இருக்காங்க. அதுக்கு உதாரணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்க்குற எல்லா பொருளையுமே உதாரணமாக சொல்லலாம். இப்போ சோப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே கம்பெனி சோப்பு கிடையாது, ஒரே பிராண்டு கிடையாது, ஏகப்பட்ட பிராண்டு. நீங்கள் கேட்டிங்கன்னா ஒவ்வொரு பிராண்டும் அவங்களுடைய தனித்தன்மை சொல்லுவாங்க. நீங்கள் இப்படி எந்த பொருள் எடுத்துக்கிட்டாலும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ், ஏகப்பட்ட பிராண்டு, ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனி தன்மை வச்சுருப்பாங்க, தனித்தனி தரம் வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு பிராண்டுக்கு இன்னொரு பிராண்டு மாற்று சிந்தனை. ஓகேங்களா? அந்த பிராண்டை விட இந்த பிராண்டு வேறு மாதிரியான குவாலிட்டி அப்படின்னு சொல்லிக்கிறது தான் மாற்று சிந்தனை. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்று சிந்தனையால் மட்டும்தான் மிகப்பெரிய லெவலில் மாற்றத்தையே ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. நம்ம வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய விஷயத்திலே கூட மாற்று சிந்தனையை கொண்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக இப்போ இருக்கிற இடத்துல இருந்து இன்னொரு பத்து ஸ்டெப்புனாலும் மேலே வர முடியும். இது நிச்சயமாக நடக்கும். அதுக்கு உங்கள் சிந்தனையில் மாற்றி யோசிக்கக்கூடிய தன்மை நீங்கள் கொண்டு வரணும். உதாரணத்துக்கு வீட்டில் தோசை சுடுறாங்க, அது ஏன் வட்டமாக தான் சுடணுமா, முக்கோணமாக சுட்டு பார்க்கக்கூடாதா, ஏன் நட்சத்திரம் மாதிரி சுடக்கூடாதா, இப்படிலாம் யோசிக்கலாம். ஓகேங்களா? சும்மா சிம்பிளாக ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். இப்படி சின்ன சின்ன விஷயத்தை கூட நம்ம மாற்றி யோசித்து ட்ரை பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா நிச்சயமாக ஒரு ஐடியா கிடைக்கும், ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கான வழி அது வகுக்கும். இதை மட்டும் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற வேலையிலே கூட முயற்சி பண்ணி பாருங்கள். நீங்கள் இல்லை இனிமே தான் செய்ய போகிறோம், இல்லை புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னா கூட ஒரு மாற்று சிந்தனையாக யோசித்து புதுசாக கூட வேறு ஒரு விஷயத்தை கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை செய்கிற வேலையை கூட நீங்கள் அதை மாற்றி யோசித்து செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அது ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். சிந்தனைனா என்னன்னே தெரில, சிந்திக்கிறதுனா எப்படின்னு எனக்கு தெரியாது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் நிறைய வரலாறை புரட்டி பாருங்கள். நிறைய இந்த உலகத்தை சாதிச்சவங்களோட வரலாறு எப்படி கடந்து வந்திருக்காங்க, அவங்க என்ன மாதிரி சிந்திச்சிருக்காங்க, என்ன மாதிரி சிந்தனையில் அவங்க மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஹிஸ்ட்ரியெல்லாம் நிறைய பாருங்கள். சக்ஸஸ் ஸ்டோரியெல்லாம் நிறைய படிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலே அவங்க சின்ன சின்ன மாற்றங்கள்னால எவ்வளோ பெரிய சாதனையெல்லாம் செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ தான் நம்ம சிந்தனையிலையும் ஒரு மாற்றம் நிகழும். ஓகேங்களா? நம்ம சிந்திக்கிறதுக்கு தான் நமக்கு ஆறாம் அறிவே கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம சிந்திக்கவே இல்லை அப்படின்னா நிச்சயமாக நம்ம ஆறாம் அறிவே யூஸ் பண்ணலன்னு அர்த்தம். ஓகேங்களா? நமக்கும் விலங்குகளுக்கும் ஐந்தறிவு விலங்குகளுக்கும் நமக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. நம்ம சிந்திச்சு நம்ம வாழ்க்கையில் மாற்றத்தை நம்ம ஏற்படுத்தணும். அதுக்கு தான் ஆறாம் அறிவு. ஓகேங்களா? அந்த அறிவை பயன்படுத்துங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் மிகப்பெரிய லெவலில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அந்த அறிவை பயன்படுத்தும் போது தான் பிரபஞ்சமே ஒர்க் ஆகும். ஓகேங்களா? ஏன்னா அந்த அறிவே, அந்த ஆறாம் அறிவே ஆழ்மனதோட சம்மந்தப்பட்டது. ஆழ்மனம் பிரபஞ்சத்தோட சம்மந்தப்பட்டது. நம்ம எப்போ அந்த ஆறாம் அறிவை, சுயமாக சிந்திக்கிற அறிவை, அதாவது இந்த உலக தத்துவங்கள் கருத்துக்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு நம்ம சுயமாக சிந்திக்கிற ஒரு அறிவு, அதுதான் சுய சிந்தனைன்னு சொல்கிறது. மாற்றி யோசிக்கிறது. இந்த மாதிரி சுய சிந்தனையை நம்ம ஆறாம் அறிவை கொண்டு எப்போ ஓப்பன் பண்ணுறோமோ அப்போ தான் ஆழ்மனம் ஓப்பன் ஆகும். அந்த ஆழ்மனம் பிரபஞ்சத்தோடு இணைந்து நமக்கு தேவையான எல்லா அறிவும் பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு கிடைக்க பெறுவோம். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வாழ்க்கையை மாற்றத்துக்கு மாற்றி யோசிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பார்த்தோம். மேலும் பல தகவல்கள் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.